மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal Velicha செய்திகள். வணக்கம். திருக்கோவிலூர் பகுதியில் பூட்டை உடைத்து திருடிய 3 பேர் கைது. 3 லட்சம் மதிப்புள்ள நகை மீட்பு. 2 பேருக்கு வலை. திருக்கோவிலூர், பிப்ரவரி 18. திருக்கோவிலூர் பகுதியில் பூட்டை உடைத்து திருடிய 3 நபர்களை திருக்கோவிலூர் போலீசார் கைது செய்து 3 லட்சம் மதிப்புள்ள நகைகளை மீட்டனர். மேலும் திருட்டு வழக்கில் தொடர்புடைய 2 பேரை வலைவீசி தேடி வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த டி கீரனூர் பகுதியில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு வீட்டின் பூட்டை உடைத்து அதிலிருந்து 5 பவுன் தங்க நகைகள் மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். இதுகுறித்து திருக்கோவிலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் நேற்று மாலை திருக்கோவிலூர் புறவழி சாலை பகுதியில் திருக்கோவிலூர் காவல் உதவி ஆய்வாளர் நரசிம்ம ஜோதி மற்றும் போலீசார்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக கார் ஒன்று வந்து நின்று கொண்டிருந்தது. பின்னர் போலீசாரை கண்டதும் அந்த வழியே செல்வதற்கு காரை திருப்ப அப்போது சந்தேகமடைந்த போலீசார் காரிடம் சென்று பார்த்தபோது காரின் பின்பக்கம் இருசக்கர வாகனத்தில் 2 பேரும் காரில் இருந்த மூவரும் தப்பி ஓட முற்பட்டனர். பின்னர் போலீசார் காரில் வந்தவர்களை மடக்கி பிடித்தபோது இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் சிறிது தூரம் சென்று பைக்கை அங்கேயே போட்டுவிட்டு அவர்கள் தப்பி ஓடிவிட்டனர். பின்னர் காரில் இருந்த மூவரை பிடித்து திருக்கோவிலூர் போலீசார் விசாரணை செய்ததில் சென்னை பகுதியைச் சேர்ந்த சொக்கலிங்கம் மகன் ரமேஷ் என்கிற மாட்டு ரமேஷ் வயது 55, அவருடைய தம்பி உதயா வயது 32, திருவண்ணாமலை மாவட்டம் மல்லவாடி கிராமத்தை சேர்ந்த ராஜி மகன் பாஸ்கர் வயது 52 மற்றும் இருசக்கர வாகனத்தில் வந்த வேலூரை சேர்ந்த சசிகுமார் மற்றும் அருண் ஆகிய 5 பேரும் சேர்ந்து பல்வேறு இடங்களில் திருடி வந்ததும் இவர்கள் 5 பேர் மீது திருவண்ணாமலை, சென்னை, வேலூர், ஆந்திரா மாநிலத்திலும் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் கடைசியாக இவர்கள் திருக்கோவிலூர் அடுத்த டி கீரனூர் பகுதியின் வீட்டின் பூட்டை உடைத்து 5 பவுன் நகையை திருடியது விசாரணையில் தெரியவந்தது. பின்னர் திருக்கோவிலூர் போலீசார் 5 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்துவிட்டு மாட்டு ரமேஷ், உதயா, பாஸ்கர் ஆகிய மூவரையும் கைது செய்து சிறையில் அடைத்து மற்ற இருவரையும் வலைவீசி தேடி வருகின்றனர். அவர்களிடமிருந்து 5.5 பவுன் நகை, கார், பைக் பறிமுதல் செய்துள்ளனர். பட விளக்கம். திருக்கோவிலூர் பகுதியில் பூட்டை உடைத்து திருடிய 3 நபர்களை திருக்கோவிலூர் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 5.5 பவுன் நகை பறிமுதல் செய்தனர். செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட Makkal velicham செய்தியாளர் முருகன். நன்றி.